முல்லா நஸ்ருதீன் அவர்களின் சாதுரியம். ஒரு நாள் முல்லா ஒரு காட்டு வழியாக வெளியூருக்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு முரடனிடம் அவர் சிக்கிக் கொண்டு விட்டார். அந்த முரடனுக்கு முல்லாவைப் பற்றியும் அவருக்கு இருக்கும் புகழைப் பற்றியும் நன்றாகத் தெரியும். அவரை அவமானப்படுத்த எண்ணிய முரடன் தன் கைவாளை உருவிக்கொண்டு, முல்லா அவர்களே, உம்மை பெரிய மேதாதி என்றும் எவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டாலும் உம்முடைய அறிவினாலேயே தப்பிப் பிழைப்பீர் என்றும் பேசிக்கொள்கிறார்களே, அது உண்மைதானா என்று கேட்டான். மக்களுக்கு பொய் பேசத் தெரியாது, அவர்கள் உண்மையைத்தான் பேசுகிறார்கள் என்றார் முல்லா. அப்படியானால் உமது அறிவு சாதுரியத்தை நிரூபித்துக் காண்பியும் பார்க்கலாம். இதோ இந்த உடைவாளால் உமது கழுத்தை வெட்டப்போகிறேன், உம்மால் தப்பிப் பிழைக்க முடியுமா என்று முரடன் கேட்டான். உம்முடைய கைவாளுக்கு தப்பிப் பிழைக்க முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை என்று கூறிய முல்லா திடீரென வானத்தை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியுடன் சிரித்தார். என்ன சிரிக்கிறீர் என்று முரடன் கேட்டான். அன்பரே, உமது கைவாள் எனது தலையை துண்டிக்கும் முன்பு அதோ வானத்திலே கண்களை பறிக்கும் அழகுடன் சிறகுகளை அசைத்து பறக்கும் அந்த வினோதமான தங்கப் பறவையை ஆசை தீர பார்த்து விடுகிறேன். அதற்குப் பிறகு நீர் எனது தலையை வெட்டிவிடலாம் என்றார் முல்லா. தங்கப் பறவையா வானத்தில் பறக்கிறது என்று முரடன் வியப்புடன் ஆகாயத்தை அண்ணாந்து நோக்கினான். முல்லா குபீரென பாய்ந்து முரடன் கையில் இருந்த வாளை தட்டி பறித்து விட்டார். நண்பனே, உம்முடைய உயிர் என் கையில் இருக்கிறது. நான் நினைத்தால் உமது தலையை வெட்டி வீழ்த்திவிட முடியும் என்றார் முல்லா. முல்லா அவர்களே, நீர் வெற்றி பெற்றுவிட்டீர், என்னை மன்னிக்க வேண்டும் என்று முரடன் தாழ்ந்து மன்னிப்பு கேட்டான். அன்பனே, கடவுள் சித்தமில்லாமல் எந்த உயிரையும் யாரும் அழித்துவிட முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளும் என்று கூறி வாளை முரடனிடம் கொடுத்துவிட்டு முல்லா தன் வழி நடந்தார்.